Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
எது முட்டாளா?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
எப்பா போதும்டா சாமி, ரீல் அந்து போச்சு அப்படின்னு கவுண்டமணி சொல்லுவார். அந்த மாதிரி அண்ணாமலையோட ரீலு நிஜமாவே அந்து போச்சு. கோவை வீரியம்பாளையத்தில் பாஜக விவசாய அணி சார்பில் பொங்கல் விழா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினரா annamalai வந்திருந்தாரு.
ஏய் கீதா, சாருக்கு இந்த பிரவுன் ஹேர் ரொம்ப அழகா இருக்குல்ல?
வெயில்ல பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து செம்பட்டியான கதை எனக்கு தெரியும்.
இங்க நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் ஒன்று ஏற்படலாம். என்னது, பாஜகவில் விவசாய அணியா? விவசாயிகளுக்கு எதிராக வேளாண் மசோதா போட்டதும் இந்த பாஜக தான். அந்த வேளாண் மசோதாவுக்கு எதிராக அதில் ஒரு எழுத்து கூட மாற்ற முடியாது, ஒரு புள்ளி கமா கூட மாற்ற முடியாதுன்னு சொன்னது இந்த annamalai. விவசாயிகள் இதை எதிர்த்து போராடினா அவங்கள கண்ணீர் புகை வீசி அவங்கள அடிக்கிறதும் இதே பாஜக தான். அந்த பாஜகவில் விவசாயி அணியான்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு டவுட்டே ஏற்படலாம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஓகே, இந்த பாஜகவுடைய பொங்கல் விழாவுக்கு வந்த annamalai அங்க கயிறு இழுக்கிற போட்டி நடந்துச்சு. அப்போ நானும் வந்து கயிறு இழுப்பேன்னு சொல்லி கலந்துக்கிட்டாரு நம்ம annamalai. நான் நினைக்கிறேன் annamalai நேற்று மஞ்சுமல் பாய்ஸ் படம் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே இப்படி தான் சிங்கம் படத்தை Tamil ராக்கர்ஸில் டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு அதே மூட்லேயே கொஞ்ச நாளைக்கு நிறைய சேனலில் இன்டர்வியூலாம் கொடுத்துட்டு இருந்தாரு.
இப்போ உருட்டுறம்பா.
ஒரு குற்றவாளிய மொரோக்கோ போய் பிடிச்சிட்டோம். மொரோக்கோ ஆப்பிரிக்காவுக்கு போனோம், நார்த் ஆப்பிரிக்கா, கர்நாடகால குற்றவாளி. அந்த குற்றவாளி தவறு செஞ்சது யுஏஇல உட்கார்ந்துகிட்டு, அந்த குற்றவாளியை கடைசியா சேஸ் பண்ணி பிடிச்சது மொரோக்கோல. ஒரு ஒரு வருஷம் ஆபரேஷன் நிறைய பேர் பண்ணாங்க, நானும் ஒருத்தன். அது வந்து ரொம்ப அந்த குற்றவாளியை மொரோக்கோ ஏர்போர்ட்ல டேக் ஓவர் பண்றோம். என்னை பார்த்தோன்னே குற்றவாளி கேட்டாரு, நீ தான் annamalai, வந்து பாத்துக்கிறேன்.
அடுத்து அம்மன் கோயில் கிழக்காலே படத்தை ராஜ் டிவில பல விளம்பரங்களுக்கு மத்தியிலையும் பார்த்துட்டு அதே மாதிரி வந்து நடிச்சம் காட்டினாரு.
என் கண்மணி என்னால காப்பாற்ற முடியல, என் கண்மணி என்னால காப்பாற்ற முடியல, என் கண்மணி என்னால என் கண்மணி என்னால காப்பாற்ற முடியல, என் கண்மணி என்னால காப்பாற்ற முடியல.
இப்போ மஞ்சுமல் பாய்ஸை Tamil டப்பிங்ல பார்த்துருப்பாரு போல. உடனே நானும் கயிறை பிடிச்சி இழுப்பேன்னு சொல்லி களத்துல இறங்கிட்டாரு. சரி அண்ணாமலைண்ணா, இந்த மஞ்சுமல் பாய்ஸ்ல வர குட்டட்டா மாதிரி உன் ஃபுல் பவரை காட்டி இல்லைண்ணா, நீ யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. வாடா இல்லைண்ணா வாடா.
இது முட்டாளா?
ஐயோயோ annamalaiண்ணா, என்னண்ணா நீ உர்ற ரீலை பார்த்து ரீல் தான் அந்து போகுதுன்னு பார்த்தா இப்போ கயிறு கூட அறுந்து போகுது. நீ உன் மேலே அடிச்சுக்கிறதுக்காக ஒரு மட்டமான சட்டை வாங்கினே, அந்த கடையில் வாங்கியிருப்பாங்க போல இந்த கயிறை. இப்படி ஒரு கயிறையே சரியா இழுக்க தெரியலையே, இவர் தான் வருங்கால முதலமைச்சர்னு சொல்லி சங்கிகள் வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவர் அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டார் போலியே.
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
இதுல ஒரு கொடுமை என்ன தெரியுமா? கயிறு அருந்தே அவர் கீழே விழுந்துட்டாரு. மீசையில மண்ணு ஓட்டாத ஒண்ணுதான் குறை. ஆனா இந்த அவமானத்தை மறைக்கிறதுக்கு அங்க இருந்து அல்லக்கை சங்கிகள் வெற்றி வெற்றி அப்படின்னு கத்துது ஒண்ணு.
வெற்றி வெற்றி வெற்றி.
annamalai கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே இதுதான். தான் கூட இருக்க ஆளுங்க எப்படி கோஷம் பண்ணணும், ட்விட்டர்ல எப்படி பதிவு பண்ணணும், சோசியல் மீடியால தனக்கு எப்படியெல்லாம் பில்டப் கொடுக்கணும்னு சொல்லி பக்காவா ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கிறாரு. அதுல ஒண்ணுதான் இந்த மாதிரி பயங்கரமா பில்டப் கொடுக்குது.
இல்ல வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
பாஜகவோட நிலைமையை கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். குஜராத்தில் பட்டேல் சிலை திறந்து வைக்கிறாங்க, ஒரு மலைக்கே ஒழுகுது. புதுசாக நாடாளுமன்றம் திறந்து வைக்கிறாங்க, அதுலேயும் மலைக்கு ஒழுகுது. மகாராஷ்டிராவில் சிவாஜி சிலை திறந்து வைக்கிறாங்க, உஜ்ஜயினியில் சிவன் சிலை திறந்து வைக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு காத்துக்கே தாகாம பொட்டு பொட்டுன்னு உடையுது. புதுசாக ரோடு போடுறாங்க, ரோடு பேந்து போகுது. அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுறாங்க, அது கூட மலைக்கு ஒழுகுது, அந்த ஊர்லேயும் ரோடு பேந்து போகுது. இப்போ கயிறு இழுக்கிறாங்க, கயிறும் அறுந்து போகுது. இதுதான் மதவெறியை பரப்பாம மக்களுக்கு ஆட்சி செய்யுங்கன்னு சொன்னா கேட்குறாங்களா? இப்போ நம்ம காமெடி டைம் பார்க்க போறோம். annamalai, டேய் நெஞ்சிலே இருக்க மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுடா. சீமான், பனியன்றா. சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க. வாய் இருக்குன்னு வாரத்துக்கு ஒரு கருத்தை வாந்தி எடுக்கக்கூடிய சைமன் சி சி சீமான் இப்போ அந்த இதெல்லாம் முத்தி போய் பெரியாரை பத்தியெல்லாம் அசிங்கமா பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதனால இந்த சீமானை எதிர்த்து இப்போ பல தலைவர்களும் கண்டனம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
பிளட்டி ராஸ்கல், பால் டாயிலா குடிக்கிற பால் டாயில ம் வெக்கமா இல்ல உனக்கு?
சீமானுடைய இந்த கருத்துக்கு இன்னைக்கு கட்சி பாரபட்சமே இல்லாம எல்லா தலைவர்களும் எதிர்த்துட்டு இருக்காங்க. அந்த கட்சி பேரெல்லாம் சொல்லணும்னா திமுக, அதிமுக, பாமக, மாமக, பஜ்ரங்க சமாஜ்வாதின்னு சொல்லி அதை ஒரு பாட்டாவே பாடலாம் போல.
தி கா கா தி கா கா தி கா தி மு கா தி மு கா மு கா அஇஅதிமுக மமுக மமுக முக மதிமுக மதிமுக பாமக பாமக மக ஜக.
இப்படி எல்லா கட்சி தலைவர்களும் சீமானை எதிர்க்கும் போது சீமானுக்கு ஆதரவா ஆறுதலா சிலர் வந்திருக்காங்க. அது யாருன்னு பாருங்க. அகம் டிவி வழியே அகத்திற்குள்.
கேட்கிறேன், நண்பர் சீமான் அவர்களுடைய கட்சியினரை தீகா காலிகள் எப்படி அடிப்பீங்க? என்ன வன்முறையில் ஈடுபடுறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட் இருக்கு? உண்மையை பேசி இருக்கின்ற நண்பர் சீமானுக்கு என்னோட முழு ஆதரவு. ஏன்னா இதுல
சீமானுக்கு அடுத்த ஆதரவு annamalai. அதுவும் சீமானுக்காக ஆதாரம்லாம் கூட எடுத்து வச்சிருக்காராம்.
நான் பெரியார் எங்க சொன்னாரு, எந்த புத்தகத்துல சொன்னாரு, அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். சீமான் நான் சப்போர்ட் பண்ணி எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன்.
நெக்ஸ்ட் அக்கா தமிழிசை, அவங்க வந்து சீமான் எங்களுடைய பார்ட்னரே ஓப்பனா ஒத்துக்கிட்டாங்க.
எங்கள் வழியில் வந்திருக்கிறார் என்றுதான் சொல்லணும். ஏன்னா நாங்கள் இத்தனை காலம் எங்களது கருத்தியலாக எதை சொல்லிக் கொண்டிருந்தோமோ அதை சகோதரர் சீமான் அவர்களும் இன்று சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்களாக. நான் அடிக்கடி கூட்டத்தில் சொல்வது ஒன்று, இது அண்ணா வளர்த்த Tamil அல்ல, ஆண்டாள் வளர்த்த Tamil. இது பெரியார் வளர்த்த Tamil அல்ல, பெரியாழ்வார் வளர்த்த Tamil என்று நான் சொல்வதுண்டு. அண்ணன் சீமான் என்று நாங்கள் பெரிய புராணம் படிக்கும் போது உங்களுக்கு பிடிக்கவில்லை, பெரியார் புராணம் படிக்கும் போது பிடிக்கிறதா என்று நாங்கள் என்ன சொன்னோமோ அதை தொடராக அவர் தொடர்வது எங்களுக்கு மகிழ்ச்சி தான். ஆக எங்கள் கருத்தியலை இன்று அவர் எடுத்திருக்கிறார் என்பதுதான். டீம்னு சொல்றதோட எங்க தீமை அண்ணன் சீமான் எடுத்திருக்கிறார். ஆக டீம் பார்ட்னர் வேணா எடுத்துக்கலாம், டீம் பார்ட்னர் எடுத்துக்க முடியாது.
கடைசியா வரவர் தான் வேற லெவலு. சீமானுடைய இந்த பயணத்தையும் இந்த பயணம் எங்க போய் முடியணும் துல்லியமா சொல்றாரு.
முதல்ல திராவிடம் பேசினாரு, ஈவேரா பெரியாரிசம் பேசினாரு. அதுக்கப்புறம் நாம் தமிழர் அப்படின்னு ஆரம்பிச்சு அவர் என்ன பண்ணாரு, ஈழத்தமிழர் ஆதரவு நிலைப்பாடு, முருகன் தான் முப்பாட்டன் அப்படி சொன்னாரு. அதுக்கப்புறம் சிவபெருமானை ஏத்துக்கிட்டாரு, அப்புறம் கிருஷ்ணரை ஏத்துக்கிட்டாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவர் வந்து இந்தியாவையும் ஏத்துக்குவாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்து மக்கள் கட்சியில கலந்துருவார். கவலைப்படாதீங்க.
இதுல நான் என்ன நினைக்கிறேன், அர்ஜுன் சம்பத்து சீமானுக்கு ஆதரவு கொடுக்க வரும்போது சீமான் சொன்னாலும் சொல்லியிருப்பாரு, இல்லைண்ணே வேணாம், ஏற்கனவே annamalai அண்ணா எச்ராஜா அண்ணாலாம் எனக்கு ஆதரவு கொடுத்துட்டாங்க, அதனால உங்க ஹெல்ப் இப்போதைக்கு எனக்கு தேவைப்படாதுன்னு இருப்பாரு. இதை கேட்டு அர்ஜுன் சம்பத்து உடஞ்சி போயிருப்பாரு.
இந்தா இதெல்லாம் உனக்குதான், இந்த புடி.
அண்ணன் பணம் கொடுத்துட்டாருண்ணே.
அப்ப நான் யாருடா?
நீங்களும் அண்ணன் தானே, கொடுங்க.
இவ்வளோ நாளா இவங்களுக்குள்ள தொடர்பு ரொம்ப ரகசியமா மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பொது வழியில அம்பலமாயிருச்சு. ஆனா ஒண்ணுப்பா, நண்பனுக்கு ஒண்ணுனா பாஜக தலைவர்கள் சும்மாவே இருக்க மாட்டாங்க. அதுதான் நட்பு.
இவ்வளவு பேர் இருக்காங்க தேவா.
உனக்கு அவ்வளவு பேர் இருக்காங்க, எனக்கு நீ மட்டும் தானே இருக்க.
ஓகே, இந்த சீமான் இப்படி இஷ்டத்துக்கு பெரியார் மாதிரி சீர்திருத்தவாதிகள் எல்லாம் பேசிக்கிட்டு அலையிறாரு, இதெல்லாம் யாருமே தட்டி கேட்க மாட்டாங்களா, இதை முடிவு கட்ட யாருமே முன் வர மாட்டாங்களான்னு சொல்லி நான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருந்தேன். பார்த்தா சீமானுடைய ஒட்டுமொத்த ஆட்டத்தை அடக்க வந்திருக்காங்க எங்க அண்ணி, முன்னாள் அண்ணி விஜயலட்சுமி அண்ணி.
உன் ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழிக்கிறதுக்கு பூமியில ஒருத்தன் பிறந்திருப்பான்டா. அவன் நிச்சயமா ஒரு நாளைக்கு வருவான்டா. வந்துட்டான்டா.
நான்லாம் நம்ம விஜய் அண்ணிக்கு ஃப்ரெண்ட்ஸு பட காலத்துலேருந்து ஃபேனு. ஆனால் ஒன்று, நானும் இது வரைக்கும் விஜய் அண்ணியோட எத்தனையோ வீடியோ பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு வீடியோ பார்த்ததே இல்லை. வண்ட வண்டையாக கேட்குறாங்க.
எப்படி
பெண்ணுரிமை பேசுறதுக்கு பெரியாருக்கெல்லாம் தகுதியே கிடையாது, தலைவர் பிரபாகரனுக்கு மட்டும்தான் வந்து அருகதை இருக்குதா? ஓகே சீமான், ஓ வழிக்கே வரேன்டா. ஆ?
என்னது ஓ வழிக்கே வரேன்டாவா? அண்ணி ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் உங்களுடைய எக்ஸு, கொஞ்சம் பார்த்து மரியாதையா பேசுங்க. அவரு எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? கொஞ்சம் பார்த்து மரியாதை ரெஸ்பெக்ட் கொடுங்க.
உனக்கு என்னடா மரியாதை?
ஆனா நம்ம விஜய் அண்ணி எவ்வளோ கோவத்தோட பேசினாலும் அவங்க முன்வைக்கிற ஒவ்வொரு ஆதாரமும் சும்மா ஆணித்தரமா இருக்கும். அதை பாருங்க.
என்னோட கேஸ்ல வந்து உன்னை வளசரவாக்கம் ஸ்டேஷனுக்கு வர வச்சிருந்தாங்க இல்லையா? நீ கூட உன் பொண்டாட்டி கூட வந்திருந்தியே. ஆ? வெளியில வந்து பிரஸ் கேட்கும் போது கொள்ளையில எத்தனை பெண்கள் இருக்கும் போது பழகிறதுக்கு இவ தான் கிடைச்சாலாம் அப்படின்னு என் பொண்டாட்டி கேட்டா அப்படின்னு ஒரு மானங்கெட்ட நாய் மாதிரி கெக்க கே அப்படின்னியே. இந்த மாதிரி ஒரு பெண்ணோட வாழ்க்கையை சீரழிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட பதில சொல்லு அப்படின்னு தலைவர் பிரபாகரன் உனக்கு சொன்னாங்களாடா?
என்னது இப்படி ஒரு வார்த்தை சொல்ல சீமான் கெக்க கெக்கன்னு சிரிச்சாரா? பழகிறதுக்கு ஆயிரம் பொண்ணு இருந்தாலும் இவ கூட ஏயா பழகணும்னு சொல்லி கயல்விழி அண்ணி கேட்டாங்களா? அதுக்கு சான்ஸ் இல்லையே.
அதெல்லாம் ரொம்ப இது பண்ணுவாங்க. அவங்க ஒரே ஒரு இடத்துல அவங்க என் மேலே கோவப்பட்டாங்க. குறவழியை பிடிச்சிக்கிட்டு சொல்கிறேன், இவ்வளவு பெண்கள் இருக்கிற கொல்லையில் உனக்கு ஒரு பழகிறதுக்கு ஒரு பொம்பளை பிடிச்சிருக்கா பாரு. அன்னைக்கு தான் எனக்கு திட்டு விழுந்துச்சு. ஏம்மா நான் அப்படி இப்படின்னேன். பா அதுதான்.
அட ஆமா, அண்ணி அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு புருஷன் தப்பு பண்ணானா அவனை திட்டி இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இனிமேட்டு இந்த மாதிரிலாம் வேலை வச்சுக்காதுன்னு சொல்லி அவருக்கு அட்வைஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா பழகிறதுக்கு ஆயிரம் பொண்ணு இருந்தோம் இவ கூட ஏயா பழகணும்னு சொல்லி அவரை அப்ரிஷியேட் தான் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல ஃபேமிலியாக இருப்பாங்க போல, ரொம்ப நல்ல குடும்பம், நல்ல குடும்பம்.
உங்களோடது நல்ல குடும்பம்னு சொல்லிட்டு போறாரு.
ஐயா, அவர் சொன்னது அப்படி எடுத்துக்க கூடாதுமா, கொஞ்சம் மாடுலேஷனை மாத்திப்பாரு. நல்ல குடும்பம் அப்படிதான் எடுத்துக்கணும்.
கர்ம கர்மம்.
சரி, விஜய் அண்ணி நெக்ஸ்ட் ஏதோ சொல்ல வராங்க. இன்னைக்கு அண்ணியை யாராலையும் தடுக்க முடியாது போல, ரொம்ப வெறித்தனமா வீரியமா இருக்கிறாங்க.
நீயே ஒரு சொறி நாயி, உன்னைய வந்து என்னை தொட விட்டது நான் பண்ண பெரிய தப்பு. இதுல வந்து உன் பொண்டாட்டி பெரிய ஐஸ்வர்யா ராய் அவ கேட்டாலாம், அதை வந்து நீ சொல்லி என்னைய வந்து மானத்தை வாங்கினியே, இப்படிதான் வந்து பண்ண சொல்லி தலைவர் பிரபாகரன் சொன்னாங்களா?
அடுத்து அண்ணி பெரியாருக்கு முழு ஆதரவோட பேசியிருக்காங்க.
என்ன சொன்ன இன்னைக்கு பெரியார் என்ன சொன்ன? நான் இருக்கும் போது என் பொண்டாட்டி இன்னொருத்தி கூட போறதோ தப்பு இல்லை அப்படின்னு பெரியார் சொன்னா அப்படின்னா, நீ வந்து தலைவர் பிரபாகரோட பையன்னா உன் பொண்டாட்டி வந்து மருமக தானடா? நீங்க ரெண்டு பேரும் என்ன கேடுகட்ட வேலையாடா பண்ணிட்டு இருக்கிறீங்க? உன் பொண்டாட்டி என்னடா சொல்லிட்டு இருக்கா? நீ விஜயலட்சுமி தவிர இந்த கொலையில எத்தனையோ பெண்கள் இருக்காங்க, அவங்க கூட போய் பழகு அப்படின்னு தானடா அவ சொல்லிட்டு இருக்கிறா. நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட நாய்ங்களா இருக்கும் போது எதுக்குடா வந்து பெரியார சொல்லிட்டு இருக்க? சீமான் என்னமோ சொடக்கு போட்டு கூப்பிட்டுட்டு இருந்தியே, நான் ஒருத்தி போதும்டா உனக்கு.
இப்போதான் கதையோட முக்கியமான பாயிண்ட்டுக்கே வரும். நம்ம விஜயலட்சுமி அண்ணி சீமான சவாலுக்கு கூப்பிட்டு சத்தியம் பண்ண சொல்றாங்க.
நீ உண்மையான ஆம்பளையா இருந்தா தலைவர் பிரபாகர் மேல சத்தியம் பண்ணி சொல்றா, நான் விஜயலட்சுமி வாழ்க்கையை சீரழிக்கவே இல்லை, அவளை அவளோட நான் அவளோட புருஷன் கிடையாது, மாசம் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறா அப்படின்னு சொல்லி நான் அவளை துன்பப்படுத்தல அப்படின்னு சத்தியம் பண்றா பாக்கலாம். எதுக்குடா வந்து தமிழ்நாடு மக்களோட அப்படி ஏமாத்துற? உன்னால பாதிக்கப்பட்டு நான் தான் பெங்களூர்ல இப்படி கதறிட்டு கிடக்குறேன்னு. நீ நல்லாவே இருக்க மாட்டடா. தமிழ்நாடு மக்கள் ஒரு நாள் உன்னை செருப்பு கழட்டுன்னு அடி அடி நடிக்க போறாங்கடா, அப்பதான் நீ அடங்க அடங்க போற. தயவு செஞ்சு மீடியா அதை டெலிகாஸ்ட் பண்ணுங்க. நீ ஏன் முதல்ல ஒழுங்கு கிடையாது, அதை மறைச்சிட்டு நீ பெரியாரு அவங்க இவங்கன்னு பேசுற இல்லையா, அதுக்கு செருப்பால அடிதான் நீ வாங்க போற சீமான். கண்டிப்பா இது நடக்க போகுது.
இதான் ஒரு மனுஷன் நாக்கு ஒன்று வாக்கு ஒன்றுன்னு வாழணும். நாக்கு சுத்தமாக இருக்க மாதிரி வாக்குமே என்றைக்குமே சுத்தமாக இருக்கணும். ஆனால் இந்த சீமானு வருஷத்துக்கு ஒரு பேச்சு, மாசத்துக்கு ஒரு முரண், வாரத்துக்கு ஒரு பல்ட்டி, இப்படின்னு ஒரு நாளைக்கு ஒரு பேச்சுன்னு அசிங்கமாக அரசியல் பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தா இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுடைய தந்தை பகுத்தறிவு மேதை பெரியாரையே இழிவா பேசி பாஜகவுக்கு ரூட்டு கிளியர் பண்ணி தராரு. இன்னைக்கு அசிங்கமா அவமானப்பட்டு அல்லோல் பட்டு போயிட்டாரு.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
இந்த தமிழ்நாட்டுக்குள்ள காவி சங்கிகளோட அரசியலுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ ரகசியமாவோ பகிரங்கமாவோ உதவி பண்றதுக்கு இதுக்கு முன்னாடி பல சீமான்கள் வந்தாங்க. சாமான்களை காலி பண்ணிட்டு ஓடிட்டாங்க. இனியும் பல சீமான்கள் வந்தாலும் அவங்களுடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையும் அம்பலப்படுத்துறதுக்கு எங்க தமிழக மக்களும் சரி விஜயலட்சுமி அண்ணியும் சரி தயாரா ரெடியா காத்துட்டு இருக்கிறோம். ஓகே, கடைசியா இன்னொரு காமெடி டைம். ஓபிஎஸ், டே எந்த வெத்தலையுமே சேராத பாக்கு எதுடா? இபிஎஸ், மைசூர் பாக்குடா. <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க. ஓகே, இன்னைக்கு மசாலோட சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சூ.
அடாடாடாடாடாடா. என்ன வடையா, மசால் வடை மசால் வடைதாயா.
வேட்டை பராக்.